வணக்கம். All India Radio Chennai. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். பின்தங்கிய பிரிவுகளைச் சேர்ந்த இளைஞர்களின் மேம்பாட்டுக்கு மத்திய அரசு முக்கியத்துவம் அளித்து சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ஏற்றுமதிக்கான வேளாண் கூட்டுறவு சங்கங்களின் வர்த்தகத்தை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். வாகன தொழில்துறையில் தமிழகம் முன்னணியில் உள்ளதாக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். போக்குவரத்து துறையில் உள்ள காலி பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் என்று அத்துறைக்கான மாநில அமைச்சர் திரு சிவசங்கர் தெரிவித்துள்ளார். மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் குஜராத் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் தில்லி அணி வெற்றி பெற்று இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியது. இனி விரிவான செய்திகள். நாடு முழுவதும் பின்தங்கிய பிரிவுகளைச் சேர்ந்த இளைஞர்களின் மேம்பாட்டுக்கு மத்திய அரசு முக்கியத்துவம் அளித்து சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இப்பிரிவுகளைச் சேர்ந்த 1 லட்சம் தொழில் முனைவோருக்கு காணொலி மூலம் கடனுதவிகளை வழங்கி பிரதமர் உரையாற்றினார். நாட்டில் கடந்த 10 ஆண்டுகளில் ஷெட்யூல்டு வகுப்பினர், பழங்குடியினர் மற்றும் இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான நலத்திட்டங்கள் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். இலவச உணவு தானியங்கள் வழங்கும் திட்டம், பிரதமரின் வீட்டு வசதி திட்டம், இலவச சமையல் எரிவாயு உள்ளிட்ட பல திட்டங்களில் பெரும்பாலான பயனாளிகள் இப்பிரிவுகளைச் சேர்ந்த மக்கள்தான் என்று பிரதமர் குறிப்பிட்டார். ஷெட்யூல்டு வகுப்பினரின் நலனுக்காக இந்த ஆண்டு மட்டும் 1,60,000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். ஷெட்யூல்டு வகுப்பினர் தொழில் முனைவோராக வேண்டும் என்ற நோக்கில் தொழில் பாதுகாப்பு இயக்கத்தை மத்திய அரசு தொடங்கியுள்ளதாக திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். ஏற்றுமதிக்கான வேளாண் கூட்டுறவு சங்கங்களின் வர்த்தகத்தை அடுத்த 5 ஆண்டுகளுக்குள் 1 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு அதிகரிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். தேசிய அளவிலான 3 கூட்டுறவு சங்கங்களின் அலுவலகங்களை நேற்று புதுதில்லியில் திறந்து வைத்து பேசிய அவர், 31,000 சதுர அடி பரப்பளவில் இந்த அலுவலகங்கள் நவீன வசதிகளுடன் உருவாக்கப்பட்டுள்ளதாக கூறினார். விதைகளுக்கான கூட்டுறவு சங்கம் மூலமாக தரமான மற்றும் பாரம்பரிய விதைகள் அதிக அளவில் கிடைக்க வகை செய்யப்படும் என்று அவர் தெரிவித்தார். நாட்டில் கடந்த 3 ஆண்டுகளில் இயற்கை முறையில் விவசாயம் செய்வோரின் எண்ணிக்கை 7 மடங்கு அதிகரித்துள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். தற்போது தொடங்கப்பட்டுள்ள 3 கூட்டுறவு அமைப்புகள் முழுமையாக செயல்பாட்டுக்கு வரும்போது விவசாயிகள் எதிர்கொள்ளும் பெரும்பாலான பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்படும் என்றும் திரு அமித் ஷா தெரிவித்தார். மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் 72 வேட்பாளர்கள் அடங்கிய இரண்டாவது பட்டியலை பிஜேபி வெளியிட்டுள்ளது. மகாராஷ்டிரா, கர்நாடகா, ஹரியானா, தெலங்கானா, குஜராத், மத்திய பிரதேசம், ஹிமாச்சல பிரதேசம், உத்தராகண்ட் உள்ளிட்ட மாநிலங்களில் சில மக்களவைத் தொகுதிகளுக்கான வேட்பாளர்களின் பெயர்கள் இதில் இடம்பெற்றுள்ளன.
தமிழகத்தில் 9,000 கோடி ரூபாய் முதலீட்டில் வாகன உற்பத்தி தொழிற்சாலை அமைப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் முன்னிலையில் தமிழக அரசுக்கும் தனியார் நிறுவனத்திற்கும் இடையே நேற்று கையெழுத்தானது. ராணிப்பேட்டை அருகே இந்த தொழிற்சாலை அமைக்கப்படவுள்ளதாகவும் இதன் மூலம் 5000 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்றும் மாநில அரசு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், வாகன தொழில்துறையில் தமிழகம் நாட்டின் தலைமையிடமாக திகழ்வது இந்த முதலீட்டின் மூலம் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். குடிசையில்லா தமிழகத்தை உருவாக்கும் முயற்சியாக மாநிலம் முழுவதும் குடிசை வீடுகள் குறித்து கணக்கெடுக்கும் பணி நடைபெற்று வருவதாக மாநில நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். நெல்லையில் பல்வேறு துறைகள் சார்பில் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் பேசிய அவர், வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்களுக்கு தாயுமானவர் திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் காலை உணவு திட்டத்தை விரிவுபடுத்துவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளதாகவும் திரு தங்கம் தென்னரசு கூறினார். நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனத்திற்கு நிலம் கொடுத்து மாற்று இடங்களில் வசிக்கும் 3543 குடும்பத்தினருக்கு பட்டா வழங்கும் நிகழ்ச்சி விருதாச்சலத்தில் நேற்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாநில வருவாய்த்துறை அமைச்சர் திரு KKSSR Ramachandran, வேளாண் துறை அமைச்சர் திரு MRK Panneerselvam, தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் திரு கணேசன் ஆகியோர் பங்கேற்று பயனாளிகளுக்கு பட்டாக்களை வழங்கினர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆல் இண்டியா ரேடியோவின் மாநில செய்தி அறிக்கை.
ஆகாஷ்வாணி சென்னை செய்திப் பிரிவில் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிவதற்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஏதேனும் ஒரு செய்தி நிறுவனம் அலைவரிசையில் 3 ஆண்டுகளுக்கும் மேலான செய்தி வாசிப்பு மற்றும் செய்தி தொகுப்பு அனுபவமும், ஊடகவியலில் முதுகலை அல்லது முதுகலை பட்டயப் படிப்பும், தமிழில் மொழி வளம், ஆங்கிலத்திலிருந்து தமிழில் மொழிபெயர்க்கும் திறன் ஆகிய தகுதியுடையவர்கள் applications.prasarbharati.org என்ற இணையதளத்தில் இம்மாதம் 19ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை prasarbharati.gov.in/pbvacancies என்ற இணைய பக்கத்தில் அறிந்து கொள்ளலாம்.
போக்குவரத்து துறையில் உள்ள காலி பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் என்று அத்துறைக்கான மாநில அமைச்சர் திரு சிவசங்கர் தெரிவித்துள்ளார். கடலூரில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் புதிய பேருந்துகளின் இயக்கத்தை தொடங்கி வைத்து பேசிய அவர், மக்களவைத் தேர்தலுக்கு பின் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என்றார். விபத்தில்லா தமிழகத்தை உருவாக்கும் நோக்கில் 25 ஆண்டுகள் விபத்தின்றி பணிபுரிந்த ஓட்டுநர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். நடப்பாண்டில் 7000 புதிய பேருந்துகள் வாங்க அரசு திட்டமிட்டுள்ளதாகவும் திரு சிவசங்கர் கூறினார். தமிழகத்தில் கடந்த 3 ஆண்டுகளில் 15 லட்சம் குடும்ப அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளதாக மாநில உணவு அமைச்சர் திரு சக்கரபாணி தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் பகுதியில் அரசு திட்டப் பணிகளை அவர் தொடங்கி வைத்து பேசினார். பொதுமக்கள் சிரமமின்றி நியாய விலைக் கடைகளில் பொருட்களை பெற வேண்டும் என்பதற்காக அவர்களது வசிப்பிடங்களுக்கு அருகிலேயே நியாய விலைக் கடைகள் ஏற்படுத்தப்பட்டு வருவதாக திரு சக்கரபாணி தெரிவித்தார்.
மகளிரை தொழில் முனைவோராக்கி அவர்களது வாழ்வை மேம்படுத்த மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக மதுரை பெருங்குடியில் உள்ள சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனத்தில் சுய தொழில் பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்த பயிற்சி தங்களுக்கு பெரிதும் பயனளிப்பதாக உள்ளது என இதில் பயிற்சி பெற்ற சாந்தி மீனா மற்றும் முத்துச்செல்வி ஆகியோர் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தனர்.
மத்திய அரசு வந்து பல பயிற்சிகள் நிறைய பெண்களுக்கு கொடுக்குறாங்க, பெண்களோட முன்னேற்றத்துக்காக, அவங்களும் தொழில் முனைவோர் ஆகணுன்றக்காக. ஸோ முத்ரா அப்படின்ற லோன் வந்து மத்திய அரசு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அந்த லோனை வந்து நாங்கள் வாங்கி எங்களோட ஃபியூச்சர் லைஃப்பை நாங்கள் வந்து லீட் பண்ணணும் அப்படின்றதுக்காக நாங்கள் இங்கே வந்து பயிற்சி பெற்றுட்டு இருக்கோம்.
மத்திய அரசாங்கத்திலேருந்து ஒரு சர்டிஃபிகேட்டும் கொடுக்குறாங்க. இந்த சர்டிஃபிகேட் வந்து பதிஞ்சு வச்சோம்னா நம்ம கவர்மெண்ட்ல வந்து வேலையும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது போக அவங்களே வந்து முத்ரா லோனுன்னு சொல்லி ஒன்று கொடுக்குறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து. அதையும் வாங்கி கொடுக்கறதுக்கு அரேஞ்ச் பண்ணுறாங்க. இது போக ஆர்டர் எப்படி எடுக்கிறது, வாடிக்கையாளர் எப்படி இது பண்ணலாம் அப்படின்ற அதையும் அவங்க சொல்லியும் கொடுத்துறாங்க. தொழில் முனைவோர்னு சொல்லி ஒரு 15 பண்புகள் இருக்கு, அதையும் அவங்க சொல்லி கொடுத்துட்றாங்க.
கர்நாடகத்திலிருந்து காவிரி நீரை பெற தமிழக அரசு சட்ட ரீதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், மத்திய அரசு கேட்டுக்கொண்டாலும் தமிழகத்திற்கு தண்ணீர் தர முடியாது என கர்நாடக காங்கிரஸ் முதலமைச்சர் திரு சித்தராமையா பேசியிருப்பது கண்டனத்திற்குரியது என்று கூறியுள்ளார். கோடைகாலம் நெருங்கும் சூழலில் தமிழகத்தில் நீர் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாகவும், தமிழக முதலமைச்சர் துரிதமாக செயல்பட்டு நியாயமான நீர் பங்கீட்டை பெற நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் திரு எடப்பாடி பழனிசாமி கேட்டுக் கொண்டுள்ளார். இருவரிச் செய்திகள். சோமாலியா கடற்பகுதியில் 23 மாலுமிகளுடன் நிலக்கரி ஏற்றிச் சென்ற MC Abdullah என்ற பங்களாதேஷ் சரக்கு கப்பல் சோமாலியா கடற்கொள்ளையர்களால் கடத்தப்பட்டுள்ளது. ஹைதராபாத்தில் உள்ள MSME தேசிய நிறுவனத்தில் சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கான உயர்திறன் சிறப்பு மையத்தை அமைக்க அத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு நாராயண் ராணே ஒப்புதல் அளித்துள்ளார். தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தின் 23வது பட்டமளிப்பு விழாவில் தமிழக ஆளுநர் திரு RN Ravi நேற்று பங்கேற்று மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கினார். சென்னை பெருநகர வளர்ச்சிக் குழுமத்தின் சார்பில் சென்னை கொண்டித்தோப்பு பகுதியில் 10 கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்படவுள்ள மாற்றுத்திறனாளிகள் மறுவாழ்வு மையத்திற்கு மாநில அமைச்சர் திரு சேகர் பாபு அடிக்கல் நாட்டினார். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி மற்றும் திருவரங்குளம் பகுதிகளில் மாணவ மாணவிகளுக்கு அரசின் விலையில்லா மிதிவண்டிகளை மாநில அமைச்சர் திரு மெய்யநாதன் வழங்கியதுடன் பல்வேறு திட்டப்பணிகளுக்கும் அடிக்கல் நாட்டினார். நாமக்கல் மாவட்டம் பட்டணம் பேரூராட்சி பகுதியில் 10 புதிய திட்டப்பணிகளுக்கு மாநில அமைச்சர் திரு மதிவேந்தன் அடிக்கல் நாட்டினார். சேலம் மாவட்டம் தாரமங்கலம் நகராட்சி பகுதியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சித் திட்டப் பணிகளை ஆட்சியர் பிருந்தாதேவி நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். நீலகிரி மாவட்டம் கூடலூரில் 3 புலிகள் நடமாடுவதாக வெளியான CCTV காட்சிகள் குறித்து வனத்துறையினர் கண்காணித்து பாதுகாப்பு தொடர்பாக பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். சென்னையில் நடைபெற்ற 418 ஊர்காவல் படையினரின் பயிற்சி நிறைவு விழாவில் மாநகர காவல் ஆணையர் திரு சந்தீப் ராய் ரத்தோர் பங்கேற்று பயிற்சியில் சிறப்பிடம் பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். விளையாட்டுச் செய்திகள். மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் நேற்று நடைபெற்ற குஜராத் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் தில்லி அணி 7 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியது.
தில்லியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்துடன் லீக் சுற்றுப் போட்டிகள் நிறைவடைந்தன. புள்ளிப்பட்டியல் அடிப்படையில் தில்லி அணி நேரடியாக இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. இரண்டு, மூன்றாம் இடங்களை பிடித்த மும்பை மற்றும் பெங்களூரு அணிகள் நாளை நடைபெறும் எலிமினேட்டர் சுற்று ஆட்டத்தில் மோதவுள்ளன. இதில் வெற்றி பெறும் அணி வரும் 17ஆம் தேதி நடைபெறும் இறுதி ஆட்டத்தில் தில்லி அணியை எதிர்கொள்ளும். மீண்டும் தலைப்புச் செய்திகள். பின்தங்கிய பிரிவுகளைச் சேர்ந்த இளைஞர்களின் மேம்பாட்டுக்கு மத்திய அரசு முக்கியத்துவம் அளித்து சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ஏற்றுமதிக்கான வேளாண் கூட்டுறவு சங்கங்களின் வர்த்தகத்தை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். வாகன தொழில்துறையில் தமிழகம் முன்னணியில் உள்ளதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். போக்குவரத்து துறையில் உள்ள காலி பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் என்று அத்துறைக்கான மாநில அமைச்சர் திரு சிவசங்கர் தெரிவித்துள்ளார். மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் குஜராத் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் தில்லி அணி வெற்றி பெற்று இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.